Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி இந்தியன் ஸ்டைலில் ஒரு பாஸ்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பாஸ்தா ரெசிபியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாஸ்தா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 500 கிராம் அளவுள்ள பாஸ்தா எடுத்திருக்கேன். 2 தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப இலை, இது ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கேப்சிகம், ஒரு கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கேரட்டை துருவி கூட எடுத்துக்கலாம். 10 பல்லு பூண்டு, 5லேருந்து 6 எண்ணிக்கையில் சின்ன வெங்காயம், 2 துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ பாஸ்தா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாஸ்தாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். சூடான தண்ணியில் பாஸ்தாவை சேர்த்து 5லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பாஸ்தாவை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க இஞ்சியை சேர்த்துக்கலாம். இதனுடைய வெங்காயமும் பூண்டும் சேர்த்துடலாம். 4 பட்டை, ஒரு ஸ்டார் பூ, 3 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் இப்போ தக்காளியை அரைச்சி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதோட இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்க்குறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துடலாம். கூடவே இந்த ரம்ப இலையும் சேர்த்துடலாம். ரம்ப இலையை பாஸ்தாக்கு சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதனோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி பேஸ்ட் அரைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் நறுக்கி வச்சுருக்க கேப்சிகமையும் கேரட்டையும் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 2 காய்கறி தான் சேர்த்துருக்கேன். வேணும்னா கூட நீங்கள் முட்டைக்கோசும் காலிஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். கேரட்டையும் கேப்சிகமும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துகிட்டு ஒரு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். காய்கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு லிட்டு போட்டு மூடி 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பச்சை வாசனை போய் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் ஒன்றா சேர்த்து பொடி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இதோட எடுத்து வச்சிருக்க 4 முட்டையை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். முட்டையெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க பாஸ்தாவை இதில் சேர்த்துடலாம். பாஸ்தா சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்து பரிமாறினா சுவையான இந்தியன் ஸ்டைல் பாஸ்தா ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.